Hey guys, in this video, so Jio சினிமாவும் டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரும் மர்ஜ் ஆக போகுதுன்னு சொல்லி ஒன் இயர் பிஃபோராக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிஃபோர் பிப்ரவரிக்குள்ளே, சாரி, பிஃபோர் மார்ச்சுக்குள்ளே, பிப்ரவரி எண்டுக்குள்ளே வந்து மர்ஜ் ஆகிறதுக்கு அதிக அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதன் வகையில் வந்து ஸோ அவங்க ஜியோ ஸ்டார்னு ஒரு நெட்ஒர்க்கை ஃபார்ம் பண்ணி, ஸோ கலர்ஸ் சேனல்ஸும் ஸ்டார் ப்ளஸ் சேனல்ஸும் வந்து ஒரே செக்ஷனில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ப்ரைஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து அவங்களோட ஷோஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரீசெண்டாக வந்து ஹிந்தியில் நடக்கலை, பட் தெலுங்கு, கன்னடாவில் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, கலர்ஸ் கன்னடாவில் வந்து ஸ்டார் மா சீரியல்ஸை வந்து டப் பண்ணி டெலகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ தமிழில் வந்து எந்த சீரியல் டெலகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து டப்பிங் சீரியல்ஸாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார் விஜயில் டெலிகாஸ்ட் ஆன காதலா காதலா சீரியலும் மயில் சீரியல்னு ஒரு ஸ்டார் ப்ளஸ் சீரியலும் வந்து டப் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சேனல், ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் 18 3 சேனல் வந்து இங்கிலீஷில் வந்து தமிழுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.